கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சென்னையை சார்ந்த வள்ளி என்கிற அன்பு சகோதரிக்காக, அவங்களுடைய மகன் செல்வகுமாருக்காக ஜெபிக்க போகிறோம். முப்பத்தி ஒன்பது வயதாகிய மகன் செல்வகுமார் பிசாசின் போராட்டத்துக்குள்ளே இருக்கிறாங்க. அந்த பிசாசின் போராட்டத்தில் இருந்து விடுதலை கிடைக்கிறதுக்காக ஜெபிக்க கேட்டிருக்கிறாங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை இணைந்து ஜெபிப்போமா? தகப்பான சென்னையில் இருக்கிற அன்பு சகோதரி செல்வி அவர்களுக்காக, அவங்களுடைய மகன் செல்வகுமாருக்காக மிகுந்த மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறேன். தகப்பான எல்லா போராட்டங்கள் மாறட்டும், பிசாசின் கிரிகள் அழிக்கப்படட்டும், ஜெயத்தை கட்டளையிடும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீ சொன்னி, நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, கவலைப்படாத, கொஞ்சம் பொறுமையாயிரு. அன்று சொல்றாரு, கவலைப்படாத, கொஞ்சம் பொறுமையாயிரு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த ரெண்டும் ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. கவலைப்படாமல் இருக்கிறதும் கஷ்டம், பொறுமையாக இருக்கிறதும் கஷ்டம். ஆனால் தேவன் முடியாத ஒரு காரியத்தை சொல்வாரா? நிச்சயமாக சொல்ல மாட்டார், நிச்சயமாக சொல்ல மாட்டார். ஒரு சின்ன உதாரணமாக சொல்கிறேன். நீங்கள் உங்கள் பிள்ளை செய்ய முடியாததை நீங்கள் செய்ய சொல்லி சொல்லுவீங்களா? காலையில் எழுந்திரிச்சு வாலிப பையன் அஞ்சு இட்லி சாப்பிடு, சாப்பிட்டா தான் உனக்கு ஹெல்த்து, அஞ்சு இட்லி சாப்பிடாம நீ வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்க, சரியா? ஆனால் ஐம்பது இட்லி நீ சாப்பிட்டா தான் வெளியே போகணும், நீ வாலிப பையன் ஐம்பது இட்லி சாப்பிடணும், சாப்பிடு ஐம்பது இட்லி அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏன் சொல்ல மாட்டீங்க? முடியாது, அவனால் அதை செய்ய முடியாது. உலக மனுஷனாக இருக்கிற நீங்களே, உலக மனுஷியாக இருக்கிற நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு எதை செய்ய முடியுமோ அதை தான் சொல்கிறீங்க. ஆனால் கர்த்தராகிய தேவன் நம்மளை பார்த்து நம்ம செய்யக்கூடாததை சொல்கிறவர் அல்ல. செய்ய முடியும், கவலைப்படாமல் இருக்க முடியும், பொறுமையாக இருக்க முடியும். இன்னைக்கு கவலை இதுதான் நம்ம லைஃப்பில் நம்மளை வேதனைப்படுத்துகிறது. ஆண்டவர் சொல்கிறாரு, ஒன்று பேதுருவின் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஏழாம் வசனம், அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் என் மேல் வைத்து விடுங்கள். நான் அடிக்கடி ஒரு வேர்டு சொல்லுவேன். அந்த வார்த்தையை பிரயாசப்படணும், அப்பியாசப்படுத்தணும், ப்ராக்டிஸ் படுத்தணும், ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன். பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் ஆறு ஏழு வசனம், ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் தேவனுக்கு தெரியப்படுத்திருங்கள். அப்பொழுது அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தையும் சிந்தையையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்ளும். ஸோ அப்போ நம்ம கவலைப்பட்டு கலங்குறதுனால நிறைய பிரச்சனைகள், நிறைய பாடுகள், நிறைய உபத்திரவங்கள், நிறைய வேதனைகள், நிறைய நிந்தைகள், நிறைய அவமானங்கள் தான் நம்மளை சூழ்ந்து கொள்ளும். ஆனால் இங்கே கவலையெல்லாம் கர்த்தர் மேலே வச்சுட்டா நம்ம லைஃப்பில் எந்த ப்ராப்ளமும் வராது. நம்ம லைஃப்பில் எந்த ப்ராப்ளமும் வராது. நிச்சயமாக அந்த ப்ராப்ளம் எல்லாவற்றையும் சால்வ் பண்ண கர்த்தர் உதவி செய்வார். எல்லாத்தையும் காட்டிலும் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமையே மேன்மையை தரும். பிரசங்கி ஏழு எட்டு, பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். பொறுமை தான் மேன்மையை தரும், பொறுமை தான் மகிமையை தரும், பொறுமை தான் நன்மையை தரும். நம்ம லைஃப்பில் கவலைப்படாமல் பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருங்க. ஒரு சகோதரி சிறுவர் ஊழியெல்லாம் செய்வாங்க. நல்லா ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்ட சகோதரி. அவருக்கு அவங்களுக்கு திருமணம் ஆச்சு. ஆனால் கணவர் ரட்சிக்கப்படலை. தண்ணி அடிச்சுட்டு வருவார், தகாத வார்த்தைகளை பேசுவார். அந்த சகோதரி சொன்னாங்க, நான் கவலைப்படலை, ஏன்னா எனக்கு என் லைஃப்பில் கர்த்தர் ஒரு நாளும் தவறு பண்ணுகிறவர் அல்ல. ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்காரு, பொறுமையாயிரு. எனக்கு என்ன ஆச்சரியம் தெரியுமா? அந்த சகோதரியை காட்டிலும் இந்த சகோதரர் அதிகமாக ஜெபிக்கிறாங்க. அந்த சகோதரியை காட்டிலும் இந்த சகோதரர் அதிகமாக வேதத்தை தியானிக்கிறாங்க. ஸோ கர்த்தர் எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றிவிட்டார். காரணம் என்ன? கவலைப்படாமல் பொறுமை.
நம்ம லைஃப்பில் வந்து கவலைப்படக்கூடாது, ரொம்ப பொறுமையாக இருக்கணும். நடக்கிற வரைக்கும் அது நடக்கிறது கட்டாயம் நடக்கும், அது மாற்றமே இல்லை. ரொம்ப பொறுமையாக இருங்க. வேதாகமத்தில் ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வசனம். இந்த வசனத்துக்கிட்ட நம்பிக்கைன்னு எழுதி வச்சுக்கோங்க. நம்பிக்கையுடைய டெஃபினிஷன் தான் இது, சரியா? காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல, காணப்படாததை நம்புவோமாகில். அதுக்கப்புறம் தான் மேட்ரு வருது. அது வருகிற வரைக்கும் பொறுமையோடு காத்திருக்க கடவோம். காணப்படாததை நம்பிட்டோம்ல, நம்ம தேவனை நம்பிட்டோம்ல, என் தேவன் எனக்கு இதை செய்வார்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குல்ல, பொறுமை. பால் யங்கிச்சோ, தென்கொரியாவை சார்ந்த பால் யங்கிச்சோ, கர்த்தர் எனக்கு இந்த மூணு காரியத்தை தரப்போகிறார். ஊழியம் செய்வதற்கு நல்ல ப்ளூ கலரில், ஸ்கை ப்ளூ கலரில் ஒரு சைக்கிள், உட்டன் கலரில் ஒரு ஃபர்னிச்சர்ஸு, அதே போல் ஒரு சில சோபா இந்த கலரில் இந்த மேக்கில் நான் ஆண்டுகிட்ட கேட்டிருக்கேன் தருவான்னு சொல்லிட்டாரு. ஒரு வாலிபன் வந்தான், பாலியங்கிச்சோ நீங்கள் சொல்லி ரெண்டு மூணு மாதம் ஆச்சு, ஒன்றத்தையும் காங்கலை. அப்போ அவர் சொன்னாராம், தம்பி நீ உங்கள் அம்மா வயிற்றுக்குள்ள எத்தனை மாதம் இருந்த? பத்து மாதம். பத்து மாதம் ஆனதுக்கப்புறம் தானே வெளியே வந்த. அதே மாதிரி நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், ஆண்டவர் கரெக்டான டைமில் கொடுப்பார். சில மாதம் கடந்துச்சு. இந்த தம்பி தான் சர்ச்சில் உட்காந்துருக்காப்புல. ஒரு ட்ரக் வந்து இறங்கியிருக்குது. அதே கம்பெனியில் அதே கலரில் சைக்கிள், அதே சோபா செட்டு, அதே உட்டன் ஃபர்னிச்சர்ஸு, அதே கம்பெனி. இவன் ஓடினா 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 பாலியங்கிச்சோவை பார்த்து, பாலியங்கிச்சோ டெலிவரி ஆகிட்டு டெலிவரி ஆகிட்டு. பாய பாலியங்கிச்சோவுக்கு புரியலை, என்னடா டெல் டெலிவரி ஆயிடுச்சு. நீ சொன்னில வயிற்றுக்குள்ள நான் பத்து மாதம் இருந்தேன், அது மாதிரி நீங்கள் ஜெபிச்சதை கர்த்தர் டெலிவரி பண்ணிட்டாரு. சைக்கிள் வந்துட்டு, சோஃபா செட்டு வந்துட்டு, ஃபர்னிச்சர்ஸ் வந்துட்டு. அவர் வாங்கி புதுசாக வாங்கி இருந்திருக்காரு. அவருக்கு இத்தாலிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி பண்ணிட்டாங்க. அந்த நாட்டுக்கு போச்சால இதெல்லாம் விற்கணும், அதுக்கு பதிலாக ஒரு சர்ச்சுக்கு கொடுத்துருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் கவலைப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, கவலைப்படாமல் பொறுமையாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.